koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்றைய பொருளாதார சூழ்நிலைகள் சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கும் விபரீதங்களுக்கும் காரணமாக இருக்குங்கிறதா உண்மை. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக இதுவரைக்கும் பல கொள்ளை சம்பவங்கள் நாட்டை அதிர வச்சிருக்கு. அப்படி கடந்த மாதத்தில் ஆவடியில் துப்பாக்கி முனையில் நடந்த கொள்ளையில் தொடர்புடைய கொள்ளையர்கள் சிக்கியிருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை பற்றியும், அண்ணன் தம்பிக்கு இடையில் ஏற்பட்ட விரோதத்தினால தம்பியை அண்ணன் கண்டன் துண்டமாக வெட்டின சம்பவத்தோட சமூக ஊடகங்களில் தொழிலதிபர் ஒருவர் சிக்கி பணத்தையும் இழந்திருக்கிறாரு. அதை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
நகைக்கடை கொள்ளை சம்பவத்தில் முக்கிய கொள்ளையர்கள் கைது.
ஆவடி முத்தா புதுப்பேட்டையில் போன மாதம் பதினைந்தாம் தேதி பிரகாஷ் அப்படிங்கிறவருடைய நகைக்கடையில் துப்பாக்கி முனையில் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள், அஞ்சு லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை ஆறு வடமாநில கொள்ளையர்கள் திருடிட்டு போயிட்டாங்க. இந்த சம்பவம் பற்றி வழக்கு பதிவு செய்த போலீசார் எட்டு தனிப்படைகள் அமைச்சு தீவிரமாக விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்த நிலைமையில முக்கிய கொள்ளையர்கள் இரண்டு பேரை ராஜஸ்தானில் கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
ஆவடி அடுத்த முத்தா புதுப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பிரகாஷ். இவர் தனது வீட்டின் கீழ் கிருஷ்ணா ஜுவல்லரிஸ் என்ற பெயரில் நகைக்கடை மற்றும் அடகு கடையை நடத்தி வந்தார். கடந்த ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி மதியம் பனிரெண்டு மணி அளவில் கையில் துப்பாக்கியுடன் கடைக்குள் புகுந்த வட மாநில இளைஞர்கள் பிரகாஷின் கை கால்களை கட்டி போட்டு கடையிலிருந்த சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கிலோ தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள் மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தையும் கொள்ளையடித்து சென்றனர். பின்னர் பிரகாஷின் உறவினர் கடையின் ஷட்டர் மூடப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து கடையின் ஷட்டரை திறந்து பார்த்தபோது உள்ளே பிரகாஷ் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் கிடந்துள்ளார். இதனைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக அருகே உள்ள முத்தா புதுப்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கவே தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை ஆராய்ந்து பார்த்ததில் அவர்கள் காரில் வருவதும் கடையில் துப்பாக்கியை காட்டி கொள்ளையடிப்பதும் தெளிவாக பதிவாகியிருந்தது.
அதன் அடிப்படையில் குற்றவாளிகளை அடையாளம் கண்ட போலீசார் அவர்கள் கொள்ளையடிக்க பயன்படுத்திய கார் எண் பதிவை கண்டுபிடித்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது காரின் விவரங்களை சேகரித்த போலீசார் எட்டு தனிப்படைகள் அமைத்து கொள்ளை சம்பவம் குறித்தும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் முதற்கட்டமாக கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த நபர்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து போலீசார் சென்னையில் கொள்ளையர்கள் எங்கு தங்கியிருந்தார்கள், எங்கிருந்து வந்தார்கள், இங்கு அவர்களுக்கு உதவி செய்தது யார் என்ற கோணத்தில் நடத்திய விசாரணையில் சென்னையில் கொள்ளையர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது சேட்டன் ராம் மற்றும் தினேஷ்குமார் ஆகிய இருவர் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து தனிப்படையினர் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அவர்கள் இருவரையும் கைது செய்து அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கொள்ளையர்கள் ராஜஸ்தானில் பதுங்கியிருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் ராஜஸ்தான் மாநிலத்தில் பதுங்கியிருந்த கொள்ளையர்களை பிடிக்க உடனடியாக தனிப்படையினர் ராஜஸ்தான் மாநிலத்திற்கு விரைந்தனர்.
இது D C special team, A C special team, அப்புறம் நாலு இன்ஸ்பெக்டர்ஸ், இது எல்லா டீம்ஸ் ஃபார்ம் பண்ணிவிட்டு இது ஃபாலோ பண்ணி வண்டி ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்களா? இது கிளியராக ஃபுட்டேஜ் இருக்குது, நான் ஃபாலோ பண்ணுறேன். சரி.
தமிழ்நாட்டையே அதிர வைத்த இந்த துப்பாக்கி முனையில் நடந்த இந்த கொள்ளை சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸாரை கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். ஆனால் அதுக்காக இவங்க எவ்வளவு சிரமப்பட்டாங்க, என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
ராஜஸ்தான் சென்ற அவர்கள் அங்குள்ள போலீசாரின் துணையுடன் அப்பகுதியில் பதுங்கியிருந்த கொள்ளையர்களை சுற்றி வளைத்து கைது செய்தனர். இதனையடுத்து அவர்களிடமிருந்து எழுநூறு கிராம் தங்க நகைகளையும் நான்கு கிலோ வெள்ளிப் பொருட்களையும் பறிமுதல் செய்து அவர்கள் இருவரையும் விமானம் மூலம் சென்னைக்கு அழைத்து வந்தனர். பின்னர் அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கொள்ளையடித்த நகைகளை அவர்கள் பங்கு போட்டுக் கொண்டது தெரியவந்தது. எனவே கடையிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கிலோ தங்க நகைகளில் கொள்ளையர்கள் பங்கு போட்டுக் கொண்டதால் சிக்கிய இருவரிடமிருந்து எழுநூறு கிராம் தங்க நகைகளை மட்டுமே போலீசார் பறிமுதல் செய்தனர்.
முத்தா புதுப்பேட்டை காவல் நிலையத்தில் ஒரு நகைக்கடையில் கொள்ளையடித்த சம்பவத்தில் காவல்துறை துரிதமாக செயல்பட்டு ஆவடி காவல் ஆணையரத்தில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் ஒரு தனிப்படை அமைத்து அவங்க ராஜஸ்தானுக்கு போய் இன்றைக்கு ரெண்டு குற்றவாளிகளை கைது செய்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த குற்றவாளிகளிலிருந்து கிட்டத்தட்ட எழுநூறு கிராம் தங்கம் மற்றும் நாலு கிலோ சில்வர் வெள்ளி வந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. இன்னமும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நாலு குற்றவாளிகளை பிடிக்க வேண்டியிருக்கிறது. அதுவும் கூடிய சீக்கிரம் பிடித்திருவோம். சென்னையில் எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்த ரெண்டு பேரை ஏற்கனவே கைது செய்திருக்கிறோம். ஆகவே இந்த சம்பவத்தை சம்பவத்தில் ஈடுபட்ட அனைத்து குற்றவாளிகளையும் இன்னும் பிடிக்கிறதுக்கு முயற்சி நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இதனையடுத்து ஆவடி காவல் ஆணையர் சங்கர் கொள்ளையர்களிடம் நேரடியாக விசாரணை மேற்கொண்டார். மேலும் இவர்கள் இந்த கொள்ளை சம்பவத்துக்கு முன்னதாக திருவண்ணாமலையில் ஒரு நகைக்கடையில் கொள்ளையடிக்க திட்டமிருந்ததும் தெரியவந்தது. ஆனால் திருவண்ணாமலையில் அவர்கள் திட்டமிட்டபடி கொள்ளையை அரங்கேற்ற முடியாததால் சென்னை ஆவடிக்கு வந்த அவர்கள் பல நாட்கள் தற்போது கொள்ளையடிக்கப்பட்ட நகைக்கடையை கண்காணித்து வந்த நிலையில் சரியாக கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி துப்பாக்கி முனையில் கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இருவர் தலைமறைவாக உள்ள நிலையில் அவர்கள் பிடிபட்டால் தான் மீதமுள்ள நகைகள் குறித்து தெரியவரும் என்பதால் அவர்களை கைது செய்ய தனிப்படை போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர்.
இந்த குற்றவாளிகள் வந்து வெளி மாநிலத்தில் சேர்ந்தவங்க ஆனனால, அதாவது ராஜஸ்தான் மாநிலம் சேர்ந்தனால அங்கே போய் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட கோஆர்டினேஷன் பண்ணி அவங்களுடைய ஹெல்ப்பும் நாங்கள் எடுத்திருந்தோம். அங்கே கோஆர்டினேட் பண்ணி இந்த குற்றவாளியை தேடி கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
சார், இப்போ மொத்தமாக திருடு போனது எவ்வளோன்னு கணக்கிடப்பட்டிருக்கா சார்? ஏற்கனவே சொன்னது போல
கிட்டத்தட்ட ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜிஸ் மாதிரி போயிருக்கு அதில். ஸோ அதில் இந்த குற்றவாளிகள்லாம் அதை பங்கு போட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தன்ட்ட ஒவ்வொரு குவான்டிட்டி இருக்குது.
இந்த டீம் வேறு எங்கன்னா பண்ணியிருக்காங்களா, இல்லை நம்ம தான் ஃபஸ்ட்டு பிடிச்சிருக்கோமா சார்?
இதே டீம் வந்து திருவண்ணாமலை.
இந்த இந்த குற்றவாளிகளுக்கு ஏற்கனவே கேஸ் இருக்குது, ஏற்கனவே வேறு கேஸ் இருக்குது, என்டிபிஎஸ் கேஸ் இருக்குது, இது மாதிரி கொள்ளை சம்பவங்கள் கேஸ் இருக்கிறது. இவங்க தான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி இந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து ஒரு சம்பவம் ஒரு இதே மாதிரி நகைக்கடையை டார்கெட் பண்ணாங்க. ஆனால் அங்கே ஒன்றும் பண்ண முடியல, அவங்களால விட்டு ஓடி போயிட்டாங்க.
கொள்ளை சம்பவம் நடந்து இருபது நாட்களுக்குள்ளாகவே போலீசார் திறமையாக செயல்பட்டு கொள்ளையர்களை கைது செய்துள்ள சம்பவம் வியாபாரிகள் மற்றும் அப்பகுதி மக்களிடையே பெரும் நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது.
இதுவரைக்கும் நடந்த எல்லா கொள்ளைகளையுமே போலீசார் கொள்ளையர்களை சர்வசாதாரணமாக மோப்பம் பிடிச்சு நாட்டோட எந்த மூலையில் இருந்தாலும் கைது செய்யக்கூடிய திறமை உள்ளவங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தும் கூட கொள்ளையர்கள் அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் தொடர்ந்து கொள்ளை சம்பவங்களை நடத்திட்டு இருக்கக்கூடிய நிலைமையில வியாபாரிகளும் போதிய பாதுகாப்பு அம்சங்களை பொருத்தி கொண்டு இது போன்ற கொள்ளைக்காரங்கிட்ட இருந்து அவங்கள வந்து பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.